உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
அமெரிக்காவில் இன்னைக்கு ஒரு ஹாட்டான டாபிக் ஒன்று போயிட்டு இருக்கு. என்னன்னா, ஜோ பைடன் முன்னாள் அதிபராக இருந்த டொனால்டு ட்ரம்ப் ரெண்டு பேத்துக்கும் கருத்து முரண்பாடு பயங்கரமாக போயிட்டு இருக்குது. டொனால்டு ட்ரம்ப் என்ன பண்றாரு, ஜோ பைடனை சாடறாரு, பயங்கர வசைபாடுறாரு. எப்படின்னா, நீ யூதருக்கு எதிராக செயல்படுற, இஸ்ரேலுக்கு நீ இராணுவ துருப்புகளை கொடுக்க மாட்டேங்கிற, ஸோ யூத விரோதினி, யூத துரோகிணி அப்படிங்கிற பல விஷயத்த குற்றச்சாட்டு செலுத்தி அந்த கிரெடிட் எல்லாம் இவர் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கிறாரு. ஸோ நமக்கு இங்கே யோசனை வருது, எந்த அளவு சொன்னான்னா யூதன் ஒருத்தன் கூட ஜோ பைடனுக்கு ஓட்டு போடாதீங்கன்னு சொல்றாரு. ஸோ யூதம் போட்டு தான் இந்த ஜோ பைடன் என்பது ஆட்சிக்கு வந்தாராங்கிறது நிச்சயமாக கேள்விக்குள்ளான விஷயம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களும் ஓட்டு போட்டால் தான் வர முடியும், லீடிங்கில் வந்து ஜெயிக்க முடியும். ஒரு குறிப்பிட்ட யூத இனம் மட்டும் ஓட்டு போட்டால் வந்துட முடியுமான்னு கேட்டால் முடியாது. ஆனால் அங்கே யூத லாபி என்பது இருக்குது. யூத லாபி பெரிய அளவில் இருக்குது. சொல்லப்போனால் இந்த போரை பொறுத்த வரைக்கும் முதன்மையாக இஸ்ரேலை தாண்டி அமெரிக்கா தான் வழி நடத்திட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் தெரியும், பொருளாதார இராணுவ அடிப்படையில். ஸோ இங்கே இஸ்ரேல் என்ற நாடு இந்த போரை நடத்தலை, அமெரிக்கா என்ற நாடு தான் இந்த போரை நடத்திட்டு இருக்குது. அமெரிக்கா என்னைக்கு பொருளாதாரம் விஷயம் இராணுவ விஷயத்தை நிறுத்துதோ அன்னைக்கு இந்த போர் ஸ்டாப் ஆயிரும். அதுதான் உண்மை. அப்போ எதர்ச்சியாக முஸ்லீம்களோடு பலஸ்தீன்களோடு இந்த ஆக்சஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ட் அமைப்புகளோடு ஈரானோடு இந்த ஒட்டுமொத்த போரோடும் நேரடியாக போர் செய்யக்கூடிய ஒரே ஒரு நாடுன்னா அமெரிக்கா தான். ஸோ அந்த அமெரிக்கா தான் இன்னைக்கு இவ்வளோ பெரிய வேலையை செஞ்சுட்டு இருக்குது. ஸோ இதே அமெரிக்காக்குள்ள இந்த எலெக்ஷன் விஷயத்தில் ஒருத்தர் ஒருத்தர் மாறி மாறி ப்ளேம் பண்ணிக்கிறது அப்படிங்கிறது சகஜமான விஷயம். ஸோ இவர்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய இந்த ப்ளேம், இந்த கருத்து முரண்பாடுகள் விஷயங்களை வெளிக்கொண்டு வரணும்னு சொல்லிட்டு CNN இந்த இரண்டு நபர்களுக்கும் அழைப்பு கொடுத்துருக்கு. நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே சண்டை போடுறது போதும், டிவி நிகழ்ச்சி வச்சிருக்கோம், உள்ள வந்து உங்களுக்கு மத்தியில் இருக்கக்கூடிய கருத்துக்களை மோதி விவாதம் பண்ணி மக்களுக்கு வெளிப்படுத்திக்கங்கன்னு சொல்லிட்டு ஒரு அழைப்பு கொடுத்துருக்குது. கிட்டத்தட்ட இந்த அழைப்பின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா வரக்கூடிய ஜூன் 27ஆம் தேதி CNN வந்து இந்த அழைப்பு கொடுத்துருக்கு. இவங்க ரெண்டு பேரும் ஒத்துக்கிட்டாங்க. விரைவில் வரக்கூடிய ஜூன் 27ஆம் தேதி CNNல ஜோ பைடன் மற்றும் டொனால்டு ட்ரம்ப் காரசார விவாதங்கள் நடத்த தயாராக இருக்காங்க அப்படிங்கிற செய்தியும் வந்த வண்ணம் இருக்கு. அடுத்து காசாவுல பல்வேறு பிரிகேட்டர் குரூப்புகளை பத்தி நம்ம பேசிட்டு இருந்தா கூட அபு அலி முஸ்தபா என்று சொல்லக்கூடிய அந்த பிரிகேட்டரை பத்தி அதிகமாக நம்ம பேசுறது இல்லை. அபு அலி முஸ்தபா என்று சொல்லக்கூடிய பிரிகேட் ஒரு தனித்துவம் கொண்டது. இதில் இருக்கக்கூடிய படை வீரர்கள் எல்லாமே அதிகமாக இளைஞர்களாக காணப்படுறாங்க. இவர்கள் ஹமாஸை போன்றே, அல் குத்ஸை போன்றே, அதே மாதிரி பலஸ்தீன் இஸ்லாமிய ஜிஹாதை போன்றே இந்த அபு அலி முஸ்தபா என்று சொல்லக்கூடிய பிரிகேட்டர் குரூப் கடுமையான முறையில் போராடிட்டு இருக்கு. ஸோ இந்த அபு அலி முஸ்தபாவுடைய இந்த பிரிகேட்டுடைய தளபதினு ஒருத்தர் இருப்பார்ல, அவர் பேர் பார்த்தீங்கன்னா தியாகி வலீது. ஸோ இவர் கொல்லப்பட்டனால இன்னைக்கு இவருடைய நினைவாக, இவர் அக்டோபர் 7க்கு அப்புறம் சரியா எனக்கு நினைவில்லை, ஏதோ ஒரு தேதியில கொல்லப்பட்டிருக்கிறாரு. ஸோ இவருடைய நினைவாக இன்னைக்கு மிகப்பெரிய தாக்குதலை இஸ்ரேல் இருக்கக்கூடிய கரம் ஷாலோ என்று சொல்லக்கூடிய இடத்தை நோக்கி சரமாரியான முறையில் ராக்கெட்டுகளை வீசி இன்னைக்கு இந்த அபு அலி முஸ்தபா என்று சொல்லக்கூடிய பிரிகேட்டர் ஒரு தரமான தாக்குதலையும் ஒரு பதிலடியும் கொடுத்துருக்கு அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால பார்க்க முடியுது. அடுத்து எகிப்துடைய தலைவர் சிசி இன்னைக்கு ஒரு முடிவு செஞ்சிருக்கிறார். என்னன்னா, நான் இந்த காம் டேவிட் என்று சொல்லக்கூடிய இந்த அமைதிக்கான இந்த ஒப்பந்தம் இருக்குல்ல இஸ்ரேலோட, இதை வந்து முழுமையாக நாங்கள் பிரேக் பண்ண போகிறேன். அந்த அடிப்படையில் பல இராணுவ தளவாடங்களை, போர்க்கருவிகளை நான் கொண்டு போய் சினாய் குன்றில் நிறுத்துறேன்னு சொல்லிட்டு இன்னைக்கு ரஃபாவுக்குள்ள நுழைந்த பின்னாடி ரஃபாவுக்குள்ள தாக்குதல் நடத்தாமல் சினாய் குன்றில் போய் தனது தற்காப்புக்காக நிறுத்திருக்கிறார். இங்கே இராணுவ தளவாடங்கள், பீரங்கிகள், டேங்குகள்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இருக்குது. குறிப்பாக கனரக வாகனங்கள் நிறுத்தப்பட்டிருக்கு. இந்த காம் டேவிட் அக்காடை பொறுத்த வரைக்கும் இந்த ரஃபா மற்றும் சினாய்களில் கனரக வாகனங்களை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறது அதோடைய ஒப்பந்தத்துடைய சாராம்சம். ஸோ இதை பிரேக் பண்ணும் விதமாக இன்னைக்கு துருக்கி தலைவர் சிசி அந்த கனரக வாகனங்களை கொண்டு போய் இன்னைக்கு இந்த சினாய் குன்று பக்கத்தில் நிறுத்தி வச்சிருக்கிறாரு. காரணம், ஏதோ ஒரு விதத்தில் இந்த ரஃபாவுடைய நடவடிக்கை உச்சபட்சமாகி எகிப்துக்குள்ள பரவக்கூடிய சமயத்தில் எதிர்தாக்குதலுக்கு நாம் தயாராக இருக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு எகிப்துடைய தலைவர் சிசி மூவ் பண்ணிட்டு இருக்கிறார். ஒரு பக்கம் அமெரிக்காவுடைய அழுத்தம், மறுபக்கம் சொந்த நாட்டில் இருக்கக்கூடிய மக்களை புரட்சிக்கிற படையாக மாறி இன்னைக்கு எகிப்துடைய தலைவர் சிசிக்கு மிகப்பெரிய அழுத்தம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ ஒட்டுமொத்தமாக சேர்ந்து இஸ்ரேலை எதிர்க்கக்கூடிய ஒரு நிலைப்பாட்டை நோக்கி தள்ளப்பட்டு கொண்டிருக்கிறார் தவிர முழுமையாக எதிர்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை நோக்கி அவர் வரல. அடுத்து LGBTQ என்று சொல்லக்கூடிய டிரான்ஸ்ஜெண்டர் மற்றும் திருநங்கை போன்ற பெயர்கள் கொண்ட இந்த குரூப்புக்கு இன்னைக்கு பெரு என்று சொல்லக்கூடிய நாடு தடை வச்சிருக்கு. எந்த அளவுனா பெரு நாடு சொல்லுது, இந்த LGBTQ இந்த டிரான்ஸ்ஜெண்டர் இருக்காங்கல்ல, இவர்கள் மனநோயாளிகள் என்று அதிகாரப்பூர்வமாக நாங்கள் அறிவிக்கின்றோம் சொல்லிட்டு பெரு என்ற நாடு இன்னைக்கு அறிவிச்சிருக்குது. ஸோ இதுக்கு முன்னாடி பார்த்தோம், ரஷ்யாவில் இது போன்ற LGBTQ ஒரு அமைப்பாக இருந்தால் அது தீவிரவாத அமைப்பாக கருதப்படும் சொல்லிட்டு கண்டனம் தெரிவிச்சாங்க. அதை தலிபான்கள் வரவேற்றாங்க. காரணம், தலிபான்களை பொறுத்த வரைக்கும் குறிப்பாக இஸ்லாமிய உலகில் இந்த LGBTQ ஓரின சேர்க்கையாளர்கள் என்பவர்கள் தடை செய்யப்பட்டவர்கள், மீறி செஞ்சாங்கன்னா அவர்களுக்கு உச்சபட்ச தண்டனை என்பது வழங்கப்படும். ஒன்றும் இல்லை, கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கத்தாரில் ஒரு தண்டனை கொடுக்கப்பட்டுச்சு. இப்போ தமிழ்நாட்டிலாம் பார்த்தீங்கன்னா பைக் ரைடர்லாம் வேகமாக போவான். உதாரணத்துக்கு இந்த TTF Vasan இது போன்ற கிறுக்குகள்லாம் அரமெண்டல்கள்லாம் என்ன பண்ணும்னா வேகமாக வண்டி ஓட்டும், காசு பணம் இருக்குங்கிறதுக்காக ஓட்டும், கீழே விழுகும், மீண்டும் எந்திரிச்சு செலவு பண்ணிட்டு போகும். ஆனால் அடித்தட்டு மக்கள்லாம் இது மாதிரி வேகமாக போகக்கூடிய சமயத்தில் உயிரை இழப்பார்கள். அதன் மூலம் குடும்பம் மிகப்பெரிய துக்கத்தில் ஆளும். ஆனால் இதே போன்ற பைக்கு இந்தியாவில் இப்போ தமிழ்நாட்டிலலாம் பைக்கு இப்படி ரீட் பண்ணால் என்ன தண்டனை வழங்கப்படுது? அதிகபட்சம் ஒரு கைது வாரண்ட் கொடுக்கப்படும், இல்லை ஒரு வாரம் ஜெயிலு, இது மாதிரி சில ஃபைன் இப்படி தான் போடப்படும். கத்தாரில் எப்படி பண்ணியிருக்காங்கன்னா, இந்த பைக் ஓட்டினா பார்த்தீங்களா, அப்படியே நின்றுட்டே ஓட்டுறான். இவனுடைய பைக்கை பிடுங்கி இவன் மேலே வழக்கு போட்டு இவனுக்கு சிறை கொடுத்தது இல்லாமல் அந்த பைக்கை அந்த கத்தார் அரசே ஒரு பெரிய அரைக்கக்கூடிய மிஷினில் தூக்கி உள்ளே போட்டு அப்படியே சில்லு சில்லியை அரைச்சி எரித்து அது ஒரு வீடியோ கிளிப்பை எடுத்து அதிகாரப்பூர்வமான பக்கத்தில் கத்தார் வெளியிட்டிருக்கு. ஸோ இது போன்ற தண்டனைகள் என்பது நிச்சயமாக இஸ்லாமிய நாடுகளில் கொடுக்கப்படுது. ஸோ அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு இது போன்ற இந்த மனநோயாளிகளாக பார்க்கக்கூடிய இந்த நிலைப்பாட்டை பெரு எடுத்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தில் நிச்சயமாக பாராட்டத்தக்க செயல். இது பெரு இப்படி முடிவெடுத்தது இல்லாமல் அப்படிப்பட்டவர்களுக்கு மருத்துவம் கொடுக்கக்கூடிய ஒரு இடத்துக்கு வந்திருக்கு. வெறும் கண்டிச்சதோடு நிறுத்தாம இப்படிப்பட்டவர்களுக்கு கவுன்சிலிங் மற்றும் மருத்துவம் கொடுக்கக்கூடிய இடத்துக்கு பெரு என்ற நாடு வந்திருக்கு. அப்ப நிச்சயமாக மனித குலத்திற்கு எதிரான விஷயம்தான் இந்த LGBTQ என்று சொல்லக்கூடிய இந்த திருநங்கை மற்றும் இந்த டிரான்ஸ்ஜெண்டர் இது போன்ற விஷயங்கள். பொதுவாக இந்த இயல்பை அதிகமாக கொண்டவர்கள் பெரிய அளவில் இந்த சமூகத்தில் பாதிப்பு ஏற்படுத்தினாலும் இயல்பாக இருக்கக்கூடிய குடும்ப வாழ்வியலை சீர்குலைக்கக்கூடிய செயலாகத்தான் இன்னைக்கு இந்த LGBTQ என்று சொல்லக்கூடிய இந்த கம்யூனிட்டி என்று தங்களை அடையாளப்படுத்தக்கூடிய நபர்கள் எல்லாமே இருந்து கொண்டிருக்கிறார்கள். அடுத்து அமெரிக்காவிலிருந்து இன்னைக்கு அதிர்ச்சிகரமான பல்வேறு செய்திகள் வந்துட்டு இருக்கு. அமெரிக்காவுடைய அரசு பீடத்துல அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய பல நபர்கள் தங்களது பதவிகளை ராஜினாமா பண்ணிட்டு இருக்காங்க. குறிப்பாக இராணுவ துறையில இருக்கக்கூடிய பல நபர்கள், பல்வேறு அரசு ஊழியர்களாக இருக்கக்கூடிய நபர்கள் இந்த பதவி எங்களுக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு ராஜினாமா பண்ணிட்டு இருக்கிறாங்க. எந்த அடிப்படையிலனா அமெரிக்கா தான் இஸ்ரேலை ஓவர்டேக் பண்ணி இன்னைக்கு இனப்படுகொலையில பெரிய அளவில் உதவிட்டு இருக்குது. இந்த இனப்படுகொலையில நாங்களும் ஒரு பங்குதாரர்களாக இருந்து பாவத்தை சம்பாதிக்க நாங்கள் தயாராக கிடையாது. அதனால தயவு செஞ்சு உங்களுடைய பதவியும் வேண்டாம், உங்களுடைய செயல்பாடும் வேண்டாம்னு சொல்லிட்டு இன்னைக்கு முக்கியமான மூத்த இராணுவ வீரர்கள்லாம் பதவி ராஜினாமா பண்ணியிருக்காங்க. அதெல்லாம பத்திரிகையாளர்கள், இன்னும் அரசு சார்ந்த அரசு அல்லாத பல்வேறு மேம்பட்ட நிலையில இருக்கக்கூடிய, மேம்பட்ட பொறுப்புல இருக்கக்கூடிய பல நபர்கள் தங்களது பதவியை ராஜினாமா செஞ்சிருக்காங்க அப்படிங்கிற அண்மை செய்தி வருது. அடுத்து UN சொல்லக்கூடிய ஐநா சபையில பலஸ்தீன் ஒரு உறுப்பு நாடாக அங்கீகரிக்கப்படுது அப்படிங்கிற விஷயம் ஒரு 4-5 நாளைக்கு முன்னாடி அறிவிக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட 140 நாடுகளுக்கு மேற்பட்ட நாடுகள் அதுக்கு வந்து வாக்கு செலுத்தி ஆதரவு தெரிவிச்சிச்சு. ஸோ இதற்கு இன்னைக்கு இஸ்ரேல் எப்படி ரிப்பேர் பண்ணியிருக்குன்னா, நாங்கள் ஒருமனதாக இஸ்ரேல் என்ற நாடு இந்த ஐநாவுடைய உறுப்பு நாடாக பலஸ்தீனை ஏற்றுக்கொண்டதை கண்டிக்கின்றோம் என்ற ஒரு கண்டன அறிக்கையை வெளியிட்டிருக்கு. ஸோ எதை பண்ணாலும் இஸ்ரேலுக்கு பிடிக்காது, இஸ்ரேலை ஒமிட் பண்ணுதுங்கிறது இயல்பான விஷயம்தான். ஸோ இதுவும் அதில் ஒன்றா போயிருச்சு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தான் நம்மளால் இங்கே பார்க்க முடியுது. அடுத்து போலாண்டு நாட்டை சார்ந்த ஆஸ்டிவ் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் போலாந்து நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான வதை முகாம் முன்னாடி நின்று ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்கிறாரு. ஒத்த நபரா கையில பதாகை ஏந்தி கொண்டு அந்த பதாகையில காசா பகுதியில் இஸ்ரேல் இனப்படுகொலை செஞ்சுட்டு இருக்குது, உலக நாடுகள் அமைதியாக இருக்காதீங்க, இது சர்வதேச போர் குற்றம் என்ற அடிப்படையில் இதை நிறுத்துங்கன்னு சொல்லிட்டு ஒரு கையில் பதாகை ஏந்தி அந்த சித்திரவதை முகாமுக்கு முன்னாடி நின்று தனது ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. ஸோ இந்த சித்திரவதை முகாமை பற்றி நான் சொல்லியே தீரணும். இது இரண்டாம் உலகப் போரில் ஜெர்மனி நாசிக்களால் கட்டப்பட்ட ஒரு முகாம். 40 முகாம் இருக்கும். 40 வகையான சித்திரவதைகள் என்பது அந்த நாசி முகாமில், ஜெர்மனி நாசி முகாமில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதாவது ஜெர்மனி சார்பாக இந்த போலாந்தில் கட்டப்பட்ட இந்த சித்திரவதை கூடம். ஸோ இங்கே இரண்டாம் உலகப் போர்லையும் இது போன்று நடந்திருக்கு. அதே மாதிரி ஹோலோகோஸ்ட் என்று சொல்லக்கூடிய இனப்படுகொலையுடைய சம்பவங்களையும் இங்கே சித்திரவதை நடைபெற்றிருக்குது. ஸோ இதற்கு முன்னாடி நின்று தனது ஆர்ப்பாட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாரு. இந்த ஆர்ப்பாட்டம் இன்னைக்கு உலக அளவில் பார்க்கப்படுது. அடிப்படை காரணம் என்னன்னா, எந்த ஜெர்மனியினால் ஒடுக்கப்பட்டார்களோ யூதர்கள், இன்னைக்கு அதே ஜெர்மன் நாட்டை சார்ந்தவர்கள் இவங்களுக்கு உதவுறாங்க என்பதை தாண்டி நாம் அடிபட்டு வந்தோம், பிற சமூகத்திற்கு அந்த வழியை கொடுக்கக்கூடாதுன்னு நினைக்கக்கூடிய நிலையை மாற்றி அமைச்சு இன்னைக்கு அடிபட்ட நிலையில இருந்த ஒரு சமூகமே மீண்டும் இன்னொரு சமூகத்திற்கு வலியும் வேதனையும் ஒரு இனப்படுகொலையும் கொடுக்குது அப்படின்னா இந்த சமூகம் மிகப்பெரிய ஒரு இனவெறி பிடிச்ச சமூகம் என்ற ஒரு பார்வை தான் கிடைக்குது. ஸோ நிச்சயமாக இந்த போலாந்தில் போராடி கொண்டிருக்கக்கூடிய இந்த ஆஸ்டிவ் என்று சொல்லக்கூடிய அன்பு சகோதரருக்கு வாழ்த்துக்களும் பாராட்டுகளும். மறுபக்கம் இன்னைக்கு ஒரு இத்தாலியில் ஒரு முக்கியமான செஃப், உலகத்தில் மிகவும் பிரபலமான ஒரு செஃப், அந்த செஃப்போடைய பேர் பார்த்தீங்கன்னா இலான் பர்க் என்று சொல்லக்கூடிய செஃப். இந்த செஃப் என்ன பண்ணியிருக்காருன்னா பலஸ்தீனுக்கு ஆதரவாக தொடர்ந்து சமூக வலைதளங்களில் கருத்துக்களையும் பதிவுகளையும் போட்டிருக்கிறார். ஸோ இது வாட்ச் பண்ணி இத்தாலியில் இருக்கக்கூடிய ஜியோனிச தீவிரவாதிகள் எல்லாமே குறி வச்சு இவர் வீட்டிலேருந்து வெளியே வரக்கூடிய சமயத்தில் ஒரு 6 நபர்கள் கொண்ட ஒரு குழு என்ன பண்ணியிருக்குன்னா இவர் மேலே கொலைவெறி தாக்குதல் நடத்தி இவரை கொல்ல முயற்சி பண்ணியிருக்கு. முகம் ஃபுல்லாக ரத்தம். இந்த ரத்த வெள்ளத்தோட ஒரு பேட்டி கொடுக்குறாரு, நான் பலஸ்தீனுக்கு நீ என்னதான் பண்ணாலும் தொடர்ந்து ஆதரவு கொடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இத்தாலி நாட்டில் இருக்கக்கூடிய இந்த சகோதரர் இலன்பர்க் என்று சொல்லக்கூடிய இந்த சகோதரருக்கும் வாழ்த்துக்களும் பாராட்டுகளும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம இங்கே பதிவு செய்கிறோம். அடுத்து இஸ்ரேலுடைய 98வது பெட்டாலியன் குரூப் வடக்கு காசா பகுதியில் மிகப்பெரிய அளவில் சில மருத்துவமனைகள் மேலே சமீப தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. குறிப்பாக வடக்கு காசா பகுதி மற்றும் சப்ரா, ஜெய்தூன் போன்ற பகுதிகளையும் தாக்குதல் நடத்திட்டு இருக்காங்க. இதில் சமீபமாக 200 நபர்களுக்கு காயமுற்று இவர்கள் மருத்துவமனைக்கு விரைவாக அழைத்து செல்லக்கூடிய ஒரு சூழல் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்து இறுதியாக காசா பகுதியில் இவ்வளவு நாள் போர் நடந்துட்டு இருக்கு. ஸோ அந்த மக்களுக்கு உணவு கிடையாது, தண்ணீர் கிடையாது. இருந்த போதும் அவர்கள் ஐங்கால தொழுகையையும் இடைவிடாமல் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற விஷயத்தை நம்மளால் பார்க்க முடியுது. காரணம், இறையச்சம் கொண்டவர்களாக இருக்கிறனால எந்த சூழலிலும் தங்களது தொழுகையை விடாமல் நிறைவேற்றி கொண்டிருக்கிறார்கள். மறுபக்கம் அங்கே இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாம் மறந்து ஒரு சந்தோஷமான மனநிலையில இருக்கணுங்கிறதுக்காக அங்கே இருக்கக்கூடிய சில போராளி குழுக்கள் இருக்கக்கூடிய சில நபர்கள் என்ன பண்றாங்கன்னா கோமாளி போல வேடம் அணிந்து கொண்டு அந்த குழந்தைகளுக்கு மாலை அல்லது இரவு நேரங்களில் விளையாட்டு காட்டி இந்த குழந்தையை மகிழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்படி இந்த கோமாளியாக மகிழ்ச்சி செய்வதன் மூலம் உளவியல் ரீதியாக இந்த குழந்தைகள் பாதிக்கப்படாது. காரணம், இவர்கள் போட்ட பாம்பில் பல குழந்தைகளுக்கு காது கேட்காம போச்சு. சில குழந்தைகள் அப்படியே பிரம்ம பிடிச்ச மாதிரி உட்காந்துருக்காங்க. சில குழந்தைகள் புலம்பிக் கொண்டும் அழுது கொண்டும் இருக்கிறார்கள். ஸோ மன ரீதியாக உளவியல் ரீதியாக நீங்கள் மிகப்பெரிய அளவில் காசாவுடைய குழந்தைகள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. ஸோ உளவியல் ரீதியாக என்பதை தாண்டி அவர்கள் உடல் ரீதியாகவும் பல்வேறு நோய்களுக்கு ஆளாயிருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்ட சூழல்ல தான் இன்னைக்கு இந்த கோமாளிகள் அங்கங்கே வேடமிட்டு குழந்தைகளை மகிழ்ச்சிப்படுத்திட்டு இருக்காங்க. காரணம், பொழுதுபோக்கு என்பது அங்கே இன்னைக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ இந்த போர் சூழலில் அந்த குழந்தைகளை ஒரு நல்ல மனநிலை கொண்டு வரணுங்கிறதான் இந்த கோமாளிகளுடைய ஒரு எண்ணமாக காணப்படுது. ஸோ இந்த கோமாளிகளை இப்படி பண்ணுறாங்க, இந்த உளவியல் ரீதியாக மீட்டெடுக்கிறாங்கிற விஷயத்தை அறிஞ்ச இஸ்ரேலுடைய தீவிரவாத அமைப்பாக இருக்கக்கூடிய IDF தீவிரவாத அமைப்பு இந்த கோமாளிகளை குறி வச்சு இன்னைக்கு கொலை செஞ்சுட்டு இருக்குது. குறிப்பாக நேற்றிலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 4-5 கோமாளிகள் ஜபாலியா முகாமு, ஜைத்தூனு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மத்திய காசா பகுதி, வடக்கு காசா பகுதி போன்ற இடங்களில் எங்கெங்கே கேம்புகள் இது போன்ற நபர்கள் இருக்காங்களோ அவர்களை கொல்லக்கூடிய ஒரு சூழலை நோக்கி இவ்வளோ பெரிய தீவிரவாத ஒரு அமைப்பு இன்னைக்கு இறங்கியிருக்கு அப்படின்னா மனித செயல் இல்லாமல் மிருகச் செயலோடு காட்டுமிராண்டித்தனமாக இன்னைக்கு இஸ்ரேல் தனது வேட்டையாடுதலை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறது. அதற்கு எதிராக பல்வேறு பிரிகேட்டர் அமைப்புகளாக இருக்கக்கூடிய அல் கசாம் பிரிகேட்டர் ஆகட்டும், இன்னும் பல்வேறு பிரிகேட்டர் அமைப்புகள் எல்லாமே போராடிட்டு இருக்கிறாங்க. அப்போ நிச்சயமாக இதற்கு தீர்வு அப்படின்னு ஒன்று வேணும்னு கேட்டிங்கன்னா நிச்சயமாக இறைவன் புறத்துலேருந்து கிடைக்கக்கூடிய உதவியாக தான் இருக்குது. அந்த உதவி சமீபத்தில் இருக்கிறது. அந்த சமீபத்திய உதவி கிடைத்தால், இறைவன் நாடினால் இன்ஷா அல்லாஹ் பலஸ்தீன் வெற்றி பெறும், அந்த மக்கள் அமைதியாவார்கள். இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.